வாக்காள பெருமக்களை கூட்டி இயக்கங்களின் தொண்டர்களே நிர்வாகிகளை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் எந்த தேர்தலாக இருந்தாலும் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள் தீயவர்களை புறக்கணியுங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வரும் உங்களுடைய அடுத்து வரும் சந்ததிகளுக்கு நல்லது ஏற்படும் எல்லா இடத்துலயும் சொல்றேன் நான் ஜாதி மதம் பாக்காதீங்க நீங்க நான் படிச்சிருக்கா நான் குற்ற வழக்குல தான் இருக்கா அப்படின்னு பாருங்க எங்க வைரமணி அண்ணன் பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தையார் வைகோ பத்தி சொல்லியிருந்தாரு வைகோ நல்லவர் தான் ஆனா அவர் மகன் நல்லவரா அவர் ஏதாவது தப்பு செஞ்சிருக்கிறாரா அவர் மேல குற்றப்பின்னணி இருக்கா வழக்குகள் இருக்கா அப்படின்னு பாருங்க நீங்க ஏன்னா நான் சரியில்லாத போடாதீங்க நீங்க

ஆயிரம் கோடிக்கு வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு நடக்காத கொண்டு அதே மாதிரி அடுத்து அமைச்சர் அண்ணன் நேரு பத்தி சொல்லணும் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு வந்து இந்த திருச்சி பகுதிக்கு திட்டங்களை கொண்டு வந்துருக்காரு உங்களுக்கு தெரியும் திருச்சி அவுட்டர்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இருக்கு அதுக்கு மாத்திரமே ஆயிரம் கோடி ஞாபக புதிய பட்டதாரிகளுக்கு படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு மாதிரி அறுநூறு கோடிக்கு வந்து டைடல் பார்க் உருவாக்கி இருக்கிறார் கிட்டத்தட்ட அதே மாதிரி புதிய சாலைகள் அந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு எலிவேட்டட் ஹைவே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்து பணிகள் அழுது நிறைய பணிகள் நடக்கிற திருச்சி பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அருமையான ஒரு அமைச்சர் நம்ம இது பண்ணிருக்கோம் இவங்களுடைய பணி இவங்களுடைய பணி மேம்படுறதுக்காக சிறக்குமாறு என்னைய நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா சட்டமன்ற படத்துல கிடையாது சட்டமன்றத்தில் நிறைய ரெண்டு பேர் வச்சிருக்கீங்க நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் வச்சிருக்கீங்க நாடாளுமன்றத்தில் உங்களின் குரலாக இந்த திருச்சி எம்பி குரலாக சீரங்க பகுதி மக்களின் குரலாக நான் ஒழிப்பேங்கிற வாக்குறுதி கொடுத்துட்டு அது மாத்திரம் கிடையாது சீரங்கனால என்ன சீரங்கனாலே இங்க வந்து ஒரு சைவ வைணவ ஸ்தலம் நீங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது இந்தியா முழு உலகம் இங்க வர்றாங்க அப்படி வரும்பொழுது போக்குவரத்து நெரிசல பக்தர்களுக்கு ஒரு பக்தர்கள் வந்து நல்லா வந்துட்டு போற மாதிரி சூழ்நிலை கிடையாது அதனால முக்கியமா இந்த போக்குவரத்து நெரிசல சமாளிக்குமாறு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு திட்டங்களை வந்து நம்ம யாருக்கே கொண்டு வந்திருக்கிறாங்க இது இது மாதிரி இனியும் நிறைய நிதிகளை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம மாதிரியும் கட்டமைப்பு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்துல அந்த கட்டமைப்பு புதிய கட்டமைப்புகளும் இல்ல பழைய கட்டமைப்புகளை சீர்படுத்துறதும் அதுக்குண்டான முயற்சி பட எடுக்கிற மாதிரி கிடையாது இங்க கோயில் பழமையான கோயில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களுக்கு வந்து அந்த கோயில்களுக்குள்ள பக்தர்களுக்கு வந்து சிறந்து சிறப்பான முறையில் வழிபடு வழிபடு வரை அதுக்கு அதுக்குண்டான வசதிகள் அதையும் நான் செஞ்சு கொடுப்பனாடு அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு நீங்க இந்த சைட்ல கொள்ளிடும் இந்த சைட்ல கால

போக்குவரத்து நர்சனா இருக்கட்டும் தண்ணீர் வசதியா இருக்கட்டும் நல்லா நிறைய பண்ணிட்டு இருக்கிறார் அவரோட சேர்ந்த நாளும் அவருடைய பணி சேர்க்கிற மாதிரி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பள்ளியாட்டியுடைய பணி சிறக்குற மாதிரி நான் பணியாற்றுவேன் நான் இயற்கை சொன்ன மாதிரி ஒன்னே ஒரு விஷயம் தான் உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க எளிதில் சந்திக்க கூட கூடிய ஒரு எளிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக இந்த துறைவை செயல்படுவேங்கிற வாக்குறுதி நான் சொல்றேன் கண்டிப்பா நான் சொல்றேன் அதனால் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக உங்கள் பிரச்சனைகள் தீர்வு காணும் ஒரு ஊழியனாக இந்த துறை வைக்க செயல்படுவேன் வாக்குறுதி இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கிட்டே கொடுக்குறேன் தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கீங்கம்மா அதே நேரம் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்றேன் நான் நீங்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் என்ன சொன்னாரு ஏழை குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சொல்லி இன்னைக்கு ஒரு கோடி பதினாறு லட்சம் ஏழை குடும்பத் தலைவர் தலைவிகள் தமிழ்நாடு முழுவதும் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க சொன்னவர் செஞ்சதுதான் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்றோம்னா நீங்க கேஸ் வில கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு மோடி ஆட்சிக்கு வரதுக்கு மேடம் வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வித்துட்டு இருந்தது ஆனா இந்த பத்து வருஷத்துல தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு வெறும் நூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி அங்க டெல்லிக்கு வந்தனா மோடிய வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா இதே நீங்க வாங்குற கேஸ் சிலிண்டர் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்றோம் அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை பத்து வருஷத்துல பெட்ரோல் விலை எவ்வளவு எழுபத்தி ரெண்டு ரூபாய் இந்த பெட்ரோல் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு

லிட்டர் அறுபத்தஞ்சம் சொல்றோம் உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு தீப்பட்டி சின்னம் சகோதரர் ராகுல் காந்தி ஆதரவு தீப்பட்டி சின்னம் பொது உடைமை இயக்கங்களின் பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக உங்களின் உரிமைகளுக்காக தலைவர் வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட அஞ்சரை வருஷம் போயிருக்கிறார் எந்த வேற தப்பு அப்படி ஊழல் காண்டி போகல உங்களுக்காக மக்களுக்காக போயிருக்கிறார் அப்படிப்பட்ட மாமனிதர் வைகோ ஆதரவு தீப்பிட்டு சின்னம் ஆகியோர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்வுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்